வணக்கம். இஸ்ரேலுக்கு திடீர் மிரட்டல் விடுத்த ஜனாதிபதி ஜோ பைடன். சர்வதேச உணவு தொண்டு நிறுவனத்தின் ஏழு ஊழியர்கள் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்ட நிலையில் பல்வேறு தலைவர்கள் தங்கள் கண்டனங்களை தெரிவித்துள்ளார்கள். காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் வேண்டுமென்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இஸ்ரேல் பிரதமரை கட்டாயப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பொதுமக்களையும் தொண்டு நிறுவன ஊழியர்களையும் பாதுகாக்க தவறினால் அமெரிக்காவின் ஆதரவையும் இழக்க நேரிடும் என்று ஜோ பைடன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சர்வதேச உணவு தொண்டு நிறுவனத்தின் ஏழு ஊழியர்கள் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்ட நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டுள்ளனர். இதில் ஹமாஸ் படைகளுக்கு எதிரானதாக கூறப்படும் இஸ்ரேலின் போர் தொடங்கிய பின்னர் முதல் முறையாக அமெரிக்காவின் கடும் கண்டனத்தை ஜோ பைடன் பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. சுமார் முப்பது நிமிடங்கள் நீடித்த இந்த தொலைபேசி அழைப்பில் தொண்டு நிறுவன ஊழியர்களின் பாதுகாப்பு, அப்பாவி மக்களுக்கு ஏற்படுத்தப்படும் மனிதாபிமான நெருக்கடி உள்ளிட்ட பல்வேறு விடயங்களில் நடவடிக்கை முன்னெடுக்க ஜோ பைடன் வலியுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் அடுத்த கட்ட நடவடிக்கையை பொறுத்தே அமெரிக்காவின் முடிவும் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உடனடி போர் நிறுத்தம் அவசியம் என குறிப்பிட்டுள்ள ஜோ பைடன் காலதாமதமின்றி ஹமாஸ் படைகளுடன் ஒப்பந்தம் ஒன்றை முன்னெடுக்க இஸ்ரேலை கட்டாயப்படுத்தியுள்ளார். இஸ்ரேலுக்கு எதிராக முதல் முறையாக ஜோ பைடன் கடுமையாக நடந்து கொண்டுள்ளார் என்றே கூறப்படுகிறது. இஸ்ரேலின் கிட்டத்தட்ட ஆறு மாத கால தாக்குதலுக்கு அமெரிக்கா முக்கியமான இராணுவ உதவி மற்றும் ராஜதந்திர உதவிகளை வழங்கி வருகிறது. சமீபத்தில் தான் ஆயிரத்தி எண்ணூறு எம் கே எயிட்டி ஃபோர் ரக வெடிகுண்டுகளை இஸ்ரேலுக்கு வழங்க அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. அதே நாளில் தான் காசா மக்களுக்கு உணவளித்து வந்த தொண்டு நிறுவன ஊழியர்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச உணவு தொண்டு நிறுவனத்தின் ஏழு ஊழியர்கள் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்ட நிலையில் கொல்லப்பட்டவர்களுக்கு கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர்களில் ஒருவர் அமெரிக்க கனடா நாட்டவர், ஒருவர் பாலஸ்தீனியர், மூன்று பிரித்தானியர்கள், ஒரு ஆஸ்திரேலியர் மற்றும் ஒரு போலாந்து நாட்டவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் தற்காப்பு படைகளால் காசாவில் அமெரிக்க கனேடியர் ஒருவர் கொல்லப்பட்டது இதுவே முதல் முறை என்று கருதப்படுகிறது. இஸ்ரேலிய விமான தாக்குதலில் கொல்லப்பட்ட கனேடியருக்கு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். கொல்லப்பட்ட நபர் அமெரிக்க மற்றும் கனேடிய குடியுரிமை பெற்றவர். கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வெளியிட்டுள்ள பதிவில் இஸ்ரேலிய விமான தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களில் ஒருவரான கனேடிய குடிமகன் பிளிங் கிங்கரின் குடும்பத்துடன் எனது எண்ணங்கள் உள்ளன. தேவைப்படும் பொதுமக்களுக்கு உணவு வழங்கும் போது கொல்லப்பட்ட அவரது மரணம் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது.
காசாவில் மனிதாபிமான உதவி மிகவும் அவசரமாக தேவைப்படும் நேரத்தில் உதவி பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய கடமை இஸ்ரேலுக்கு உள்ளது. இந்த உலகம் மற்றும் அவரது அன்புக்குரியவர்கள் இது எப்படி நடந்தது என்பதற்கான விளக்கத்துக்கு தகுதியானவர்கள் எனவும் தெரிவித்துள்ளார். பிரித்தானியர் உட்பட ஏழு தொண்டு நிறுவன ஊழியர்கள் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ள நிலையில் அந்த நாட்டுக்கு ஆயுதங்களை விற்பதை நிறுத்துவதற்கான அரசியல் நெருக்கடியை பிரதமர் ரிஷி சுனக் எதிர்கொண்டுள்ளார். மூன்று முக்கிய பிரித்தானிய எதிர்க்கட்சிகள் மற்றும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்பதை நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டுள்ளனர். இஸ்ரேலுக்கான ஆயுத ஏற்றுமதி நிறுத்தப்பட வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ள அந்த எதிர்க்கட்சிகள் இந்த நெருக்கடி பற்றி விவாதிக்க பாராளுமன்றம் கூட்டப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்கள். இதனிடையே இஸ்ரேல் சர்வதேச சட்டத்தை மீறியதாக சட்டத்தரணிகள் கண்டறிந்தால் அரசாங்கம் ஆயுத விற்பனையை நிறுத்த வேண்டும் என்று முதன்மையான எதிர்க்கட்சியான தொழிற்கட்சி தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் முன்னெடுத்துள்ள தாக்குதலில் ஆஸ்திரேலியா, பிரித்தானியா, போலாந்து குடிமக்கள், பாலஸ்தீனர்கள், அமெரிக்கா மற்றும் கனடாவின் இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் என பலர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவமானது துயரமானது மற்றும் திட்டமிடப்படாதது என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரு சுயாதீன விசாரணைக்கு இஸ்ரேலிய இராணுவமும் உறுதியளித்துள்ளது. இதனிடையே இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனையை உடனடியாக நிறுத்துவதற்கான சாத்தியத்தை மறுத்துள்ள பிரதமர் ரிஷி சுனக் அந்த நாட்டிற்கான ஆயுத ஏற்றுமதி மீளாய்வுக்கு உட்பட்டது என்றார். பல்வேறு நாட்டு குடியுரிமை பெற்றவர்களும் கொல்லப்பட்டதனால் அந்தந்த நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக என்னதான் செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.